சிலர் திமுகவை பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பொருள் ஒடுக்கப்பட்ட வீட்டு குழந்தைகள் படிக்கிறது பிடிக்காது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அரசியலில் வந்து ஜெயலலிதா, கருணாநிதி அவங்க அவங்களுடைய மறைவுக்கு பிறகு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கட்சியாக திமுக தான் வந்திருக்கு. திமுகவுக்கு வந்து டஃப் கொடுக்கக்கூடிய எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய admk அந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இல்லை. அவங்க கூட்டணியும் வந்து வலுவிழந்த நிலையில தான் வந்து இப்போ இருக்குது. ஏன்னா திமுக கூட்டணி வந்து கடந்த தேர்தலில் வந்து யார் யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்க தொடர்ந்து திமுக கூட்டணியில் தான் வந்து இருக்காங்க. பட் admk பொறுத்த வரைக்கும் பாஜக கூட கூட்டணியில் இருந்தாங்க, அப்புறம் விலகுனாங்க, திரும்ப கூட்டணி வச்சுருக்காங்க. மற்ற முக்கியமான கட்சிகள் யாருமே அவங்க கூட வந்து இல்லை. தற்போதைய நிலவரப்படி தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் வந்து இருக்குது. பட் இன்றைக்கி நிலவரப்படி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இப்போ தேர்தல் நடந்துச்சு அப்படின்னா திமுக ஈஸியாக வந்து ஜெயிச்சிருவாங்க. அந்த மாதிரி தான் கள நிலவரம் வந்து இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் திமுகவை யாருக்கெல்லாம் வந்து பிடிக்காது? இப்போ எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய முக்கியமாக சொல்லணும்னா எடப்பாடி Palanisamy, vijay இவங்கெல்லாம் வந்து தொடர்ந்து திமுகவையும் stalin-ஐயும் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் ரிப்ளை கொடுக்குற மாதிரி திமுகவை இவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து பிடிக்காது, ஏன் பிடிக்காது அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை stalin அவர்களே வந்து பேசியிருக்காரு. அதை இப்போ நம்ம பார்ப்போம்.
இந்த இயக்கத்துடைய கொள்கைகள் தமிழர்களுடைய ரத்தத்தில் கலந்திருக்கக்கூடிய கொள்கைகள். கடைசி தமிழர்களை மூச்சு இருக்கும் வரை, அவர் உயிரில் சுயமரியாதை உணர்வு இருக்கும் வரை, எப்பேற்பட்ட எதிரிகள் வந்தாலும் இந்த இனம் சளைக்காமல் போராடும். சிலர் திமுகவை பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பொருள் ஒடுக்கப்பட்ட வீட்டு குழந்தைகள் படிக்கிறது பிடிக்காது. இந்த இனத்திலிருந்து படிச்சு முன்னேறி ஐஏஎஸ் ஐபிஎஸ் வர்றது பிடிக்காது. இடஒதுக்கீடு பிடிக்காது, சமூக நீதி பிடிக்காது, சமத்துவம் பிடிக்காது, சரிசமமா உட்கார்றது பிடிக்காது, எல்லோரும் கோயிலுக்குள் நுழையிறது பிடிக்காது, அனைத்து சாதிகளும் அர்ச்சகர் ஆகிறது பிடிக்காது, ஒற்றுமையா இருக்கிறது பிடிக்காது, தமிழ் பிடிக்காது, தமிழர்கள் பிடிக்காது, நாம தலை நிமிர்ந்து நடக்கிறது பிடிக்காது. சுயமரியாதை இயக்கம் தேடித்தந்த உயர்வை பறிக்கிற சூழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. அறிவியலை பின்னுக்கு தள்ளி பிற்போக்குத்தனங்களையும் ஆதிக்கத்தையும் மீண்டும் நிலைநிறுத்துவதற்கான சூழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டை மட்டுமல்ல, இந்திய நாட்டையே ஒரு நூற்றாண்டுக்கு பின்னோக்கி எடுத்து செல்ல நுணுக்கமாகவும் தீவிரமாகவும் முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் தடுத்து நிறுத்துகிற அரண் தான் திராவிட மாடல். அதனால்தான் அண்ணாவும் கலைஞரும் சொல்லாததை இந்த stalin ஏன் செய்கிறான்னு டென்ஷன் ஆகுறாங்க. அவங்களுக்கு எரியட்டுன்னு தான் நான் திரும்ப திரும்ப திராவிட மாடல்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன்.